அனைவருக்கும் வணக்கம். தனன்னன்னா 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 தன்னன்னன்னா தனன்னன்னா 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 தன்னன்னன்னா. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லடையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. மாடியில மெத்தையில புல்லடையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களே இல்லை, சொந்தத்திலே பங்கெடுத்தால் கவலையே இல்லை. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களே இல்லை, சொந்தத்திலே பங்கெடுத்தால் கவலையே இல்லை. சின்ன ஊரு தான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊரு தான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூததான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூததான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிக்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனு உருவினிலே. துதிப்பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிக்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனு உருவினிலே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. நன்றி.